கடலூர் கேப்பர் மலைப்பகுதியில் தவறிய செல்போனை பிடிக்க முயற்சித்த போது ஓடும் ரயிலிலிருந்து கீழே விழுந்த இளைஞர் பலத்த காயமடைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தேவநாதன், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் உள்ள ஒரு துணிக்கடையில பணிபுரியும் லெனின் என்ற வாலிபர் வந்து ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியை சேர்ந்தவர். இவர் வந்து நேற்று தனது சொந்த ஊருக்கு போறதுக்காக கடலூர் ரயில் நிலையத்திற்கு நைட்டு வந்திருக்காரு. ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில்ல வந்து இவர் ஏறி இருக்காரு. இவர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் கடலூரிலிருந்து புறப்பட்டு கேப்பர்மலை பகுதிக்கு செல்லும் போது இவருடைய செல்போன் வந்து தவறி கீழே விழ போயிருக்கு. படிக்கட்டு அருகே நின்று இவர் பயணம் செய்து கொண்டிருந்த போது அந்த செல்போன் கீழே விழுந்த போது அந்த செல்போனை பிடிப்பதற்காக இவர் பாய்ந்திருக்கிறார். அப்போது இவரும் ரயிலில் இருந்து கீழே விழுந்திருக்கார். கீழே விழுந்து தலையில் அடிபட்டு அவர் மயக்க நிலையிலேயே அங்கேயே கிடந்திருக்கிறார். காலை 6 மணிக்கு அவருக்கு மயக்கம் தெளிந்து அவராக எழுந்து அருகே உள்ள ரயில் நிலையமான கேப்பர்மலை ரயில் நிலையத்திற்கு வந்து வந்திருக்காரு. அங்க வந்து அமர்ந்த ரத்தம் சொட்ட சொட்ட அவர் அமர்ந்திருந்த நிலையில அங்க இருக்கிற மக்கள் சந்தேகத்தின் பேரில் அவரை விசாரிக்கும் போது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி 10,000 ரூபாய்க்கு வந்து நான் செல்போன் வாங்கினேன் ஒரு மாதத்திற்கு முன்பு, அந்த செல்போன் தவறி கீழே விழ போச்சு, அதை பிடிக்க முற்படும் போது கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன் பிறகு அவரை வந்து அங்கிருந்த மக்கள் 108 ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணி தற்போது கடலூர் அரசு மருத்துவமனையில வந்து அனுமதிச்சிருக்காங்க. அவருக்கு தலையில வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிற நிலையில அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 தையல்கள் வந்து தலையில போடப்பட்டு தற்போது அவருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவருடைய உறவினர்களுக்கும் தற்போது வந்து தகவல் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஓடும் ரயில்ல படியில் பயணம் செய்தது இல்லாமல் செல்போன் தவறி விழுந்த செல்போனை பிடிக்க முற்பட்டு அவர் வந்து கீழே விழுந்திருக்காருன்னு சொல்லிட்டு போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.